ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, செம்மணி மனித புதைகுழிக்கு, ஈழ இன படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை உடனே நடத்து, உடனே நடத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, ஈழத்திற்கு நீதி கிடைக்க பொது வாக்கெடுப்பு நடத்த கோரும் சட்டமன்ற தீர்மானத்தை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. ஈழத் தமிழர் எங்கள் தமிழர், தமிழ் ஈழம் எங்கள் நாடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும் வெல்லட்டும். வேட்டை காடா, வேட்டை காடா, வடவரின் வேட்டை காடா, தமிழ்நாடு வேட்டை காடா. விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழர் நாங்கள் விடமாட்டோம். ஒன்றிய அரசு பணிகளிலே தமிழர் இல்லை, தமிழர் இல்லை. தேசிய வங்கி பணிகளிலே தமிழர் இல்லை, தமிழர் இல்லை. திட்டமிட்டு தமிழர்களை புறக்கணிக்கும் ஒன்றிய அரசே, விடமாட்டோம், விடமாட்டோம், இனியும் நாங்கள் விடமாட்டோம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள், ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும். தமிழக வேலை தமிழருக்கு உறுதி செய்யும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சாதி கடந்து மதம் கடந்து தமிழக நலனை காத்திடவே, தமிழர் உரிமை மீட்டிடவே ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். தமிழர் நாங்கள் ஒன்றிணைவோம். வடவர் வாக்கு தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக மற்றும் தனியார் துறையில், அரசு மற்றும் தனியார் துறையில் தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய். வழங்காதே, வழங்காதே. தேர்தல் ஆணையமே வடநாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை வழங்காதே. முறியடிப்போம், முறியடிப்போம். பாசிச பாஜகவின் இந்துத்துவ சூழ்ச்சியை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். வடமாநில மக்களை திட்டமிட்டு குடியேற்றும் ஒன்றிய அரசின் சூழ்ச்சிகளை முறியடிப்போம், முறியடிப்போம். தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து. உள்நுழைவு சட்டத்தை, உள்நுழைவு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்து. வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். தமிழர்களின் உரிமைகளை தமிழர்களாமே வென்றெடுப்போம், தமிழர்களாமே வென்றெடுப்போம்.